கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தீரன் தொழிற்சங்க பேரவை சார்பாக கோவை மாநகரில் இயங்கி வரும் இருசக்கர வாடகை வாகனத்தை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இருசக்கர வாகனத்தை வாடகைக்கு இயக்குவதால் பொதுமக்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு வருவதாகவும், இதனால் ஆட்டோ, டாக்ஸி வாடகை வாகனங்கள் நலிவடைந்து உள்ளதாகவும், இருசக்கர வாடகை வாகனத்தை முற்றிலும் தடை செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினார். தமிழக அரசு ஆட்டோ, கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்க உறுப்பினர்களுக்கு மானிய விலையில் டீசல், பெட்ரோல் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். கோவை மாநகரில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும், சாலைகளை பராமரிக்கவும் அவிநாசி மேம்பாட்டு விரைந்து முடிக்க வேண்டும் என்றும், சுங்க கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மோட்டார் வாகன தொழிலாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாடகை வாகன ஓட்டுநர்களுக்காக பணிகளை வரைமுறைப்படுத்த வேண்டும்.
போக்குவரத்து துறையே, போக்குவரத்து துறையே, போக்குவரத்து துறையே, போக்குவரத்து துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கால் டாக்ஸி ஆட்டோ தொழிலாளர்கள் நலன் கருதி தீரன் தொழிற்சங்க பேரவையின் கோரிக்கைகள் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். கோரிக்கைகள் வெல்லர். ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை. முடியும், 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 முடியும்.
நிர்வாகிகளுக்கும் தீரன் தொழிற்சங்க பேரவையினுடைய நிர்வாகிகளுக்கும் தீரன் தொழிற்சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். எங்களுக்கு ஆதரவளித்த காவல்துறை அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நடைபெறும் ஆர்ப்பாட்டம் தமிழகத்திலேயே சிறந்த ஆர்ப்பாட்டமாக நாங்கள் நடத்த திட்டமிட்டு ஒவ்வொரு பகுதியாக நடத்தி கொண்டுள்ளோம். இந்த குறைந்த அளவில் உள்ள ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அடுத்த கட்டமாக பெருவாரியாக ஆயிரம் பேருக்கு மேற்கொண்டு ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் நடந்து கொண்டுள்ளது. இதற்கு வருகை வருகை புரிந்துள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் இந்த கூட்டத்தை கலந்து கொண்டு சிறப்பு செய்ய கோவை கிழக்கு மாநகர மேற்கு மாநகர மாவட்டத்தினுடைய செயலாளரும் மாவட்ட பதினெட்டாவது வார்டு கவுன்சிலரும்.
தீரன் தொழிற்சங்க பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் கொங்கு கோமகனுங்க. இப்போ பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக தீரன் தொழிற்சங்க ஒருங்கிணைந்த மாவட்ட தீரன் தொழிற்சங்க பேரவையின் சார்பாக இன்றைய கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இருசக்கர வாகனத்தை இந்த ஆர்ப்பாட்டமானது இருசக்கர வாகனத்தை முறைப்படுத்த வேண்டும் என்று ஆர்ப்பாட்டமானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதை ஏன்னு கேட்டிங்கன்னா, இதனால் பொதுமக்கள் வந்து பெரிதும் பா பாதிப்பு உள்ளாகிறாங்க. ஏன்னா யார் வந்து இதில் வந்து டூ வீலரை ஓட்டிகிட்டு வராங்க என்னன்னே தெரியாமல் வந்து இது மாதிரி பாதிக்கிறாங்க. இது இருசக்கர வாகனத்தில் பின்னாடி வரவங்க வந்து ஹெல்மெட் அணியணுங்கிற மோட்டார் வாகன சட்டம் படி விதி இருக்குது. இதை வந்து சரியாக பின்பற்றாமல் இருக்கிறாங்க. இதனால் வந்து பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதையெல்லாம் முறைப்படுத்தணும்னு கேட்டுட்டு இந்த ஆர்ப்பாட்டமானது இன்றைக்கி ப பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கே நடைபெற்றுட்டு
கோயில் மட்டும்
இல்லை, முதல் கட்டமாக கோவையில் நடத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்தது எல்லா நகரங்களையும் நடத்துகிறோம், எல்லா பகுதியிலும்.
சம்பந்தமா கோரிக்கை மனு அறிக்கை கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, இப்போ தான் கோரிக்கை கொடுக்க போகிறோங்க.
மாவட்ட ஆட்சியர்.
மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை கொடுக்க போகிறேங்க.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தீரன் தொழிற்சங்க பேரவை சார்பாக கோவை மா ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை தொழிலாளர்களுடைய நலன் கருதி முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிற்சங்கம், கால் டாக்ஸி மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்களின் வாழ்க்கை பல்வேறு பிரச்சனைகளால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. அதையெல்லாம் மாற்றி அமைக்க இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டமாக இன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக பார்த்தால் இன்னைக்கு வந்து டூ வீலர் டாக்ஸி நிறைய இயங்கிட்டு வருது. அதை வரன்முறைப்படுத்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து மக்களுக்கு அதனால் சாதகம் இருந்தால் கூட ஒரு சில இடங்களில் பின்னால் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு, இன்சூரன்ஸ் போன்றவற்றை எந்த வகையில் ஒரு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசு இதை கவனத்தில் எடுத்து வரன்முறைப்படுத்த வேண்டும். கோவை பகுதியை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஆட்டோ டாக்ஸிக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருப்பது போக்குவரத்து நெரிசல். அதை சரி செய்ய அவனாசி ரோட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பாலத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். விமான நிலையத்திற்கு அதிகமான பயணிகள் சென்று கொண்டிருப்பதால் விமான நிலையத்திற்குள்ளே ஆட்டோ ஆட்டோவையும் ஒரு சில நான்கு சக்கர வாகனங்களை தவிர ஒரு சில கம்பெனியின் நான்கு சக்கர வாகனங்களை தவிர மற்ற வாகனங்களை அனுமதிப்பதில்லை என்ற கோரிக்கையையும் நமது தொழிற்சங்கம் முன்வைத்திருக்கின்றார்கள். அதையும் அரசு கவனத்தில் எடுத்து அதற்குண்டான தீர்வை கொடுக்க வேண்டும். அதே போல பல்வேறு கோரிக்கைகளை இன்று வந்து தமிழக அரசிற்கு தொழிற்சங்கத்தின் சார்பாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் கண்டிப்பாக அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பா காக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் தொழிற்சங்க கோரிக்கைகளையும் கவனத்தில் கொண்டு அந்த தொழிற்சங்க உறுப்பினர்களையும் அவருடைய அவரதம் குடும்பத்தையும் காக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளையும் முன் முன்னெடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களுடைய அறிவுரையின் பேரிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை கொங்கு நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் முன்னெடுக்க வேண்டும் என்று மாநில பொதுச் செயலாளர், தீரன் தொழிற்சங்க பேரவையின் மாநில பொது பொதுச் செயலாளர் திரு கொங்கு கோமகன் அவர்கள் தலைமையில் அனைத்து பகுதிகளிலும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.